தளபதி தளபதி எங்கள் செல்ல தளபதி எங்கள் தளபதி தங்க தளபதி தங்க தளபதி தளபதி.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு கரூர் சம்பவத்தை தொடர்ந்து அதன் பின்பாக 2 மாதங்களுக்கு பிறகு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்னம் கிராம பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய JPR கல்லூரியில் இன்று மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. சென்னையிலிருந்து சற்று நேரத்துக்கு முன்பாக புறப்பட்டு இன்னும் சிறிது நேரத்தில் இந்த பகுதிக்கு JPR கல்லூரியில் இருக்கக்கூடிய உள்ள அரங்கில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட 2000 பேர் மட்டுமே பங்கு பெறுவதற்கான நிகழ்ச்சி. முழுக்க முழுக்க பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிறார்கள். குறிப்பாக சுங்குவாசத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், அதே போன்று ஒரகடம், குன்னம் கிராமம் இது போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் நெசவாளர்கள் முதல் தொழிலாளர்கள், அதே போன்று இங்கே தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கிறது. இந்த தொழிற்சாலை பகுதிகளில் பணிபுரியக்கூடிய நபர்களை அவர்களிடமும் கருத்துக்களை கேட்கிறார். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒவ்வொரு மாவட்டமாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay அவர்கள் செல்ல இருப்பதாக தகவல். அதற்காக தான் காஞ்சிபுரம் மாவட்டம் என்பது பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த மாவட்டம். ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதம் பரந்தூர் விமான போராட்டக்குழு அங்கு மக்களை முதல் முறையாக சந்தித்தார். இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக தற்போது மக்கள் சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தல் பரப்புரை கரூருக்கு பிறகாக இன்று சந்திக்கிறார். குறிப்பாக 2000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு QR கோடு போட்டு அடையாள அட்டையானது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடையாள அட்டை வைத்திருக்கிறவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கிறார்கள். காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று 11 மணி அளவில் இந்த நிகழ்ச்சியானது தொடங்கி 1 மணி நேரம் இந்த நிகழ்ச்சி பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டு அதன் பின்பாக Vijay சிறப்புரையாற்றுகிறார். 12 மணி அளவில் நிகழ்ச்சியானது நிறைவு பெறுகிறது. அதே போன்று குறிப்பாக தொண்டரணி புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொண்டரணி மட்டுமே 2500 பேர் இந்த தொண்டரணியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். சுங்குவாசத்திரம் போலீசார் 20க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலும் அதே போன்று போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து Vijayயை காண்பதற்காக புதிய மக்களும் அதே போன்று பெண்கள் அதிக அளவில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு Vijay அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற உள்ளது.